بسم الله الرحمن الرحيم.
இன்றைக்கு கியாமுல் லைல் எல்லாம் இரவு தொழுகைகளோடு சம்பந்தப்பட்ட தொழுகைகள். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கியாமுல் லைலை பற்றி நிறைய இடத்துகளில் பேசுகிறார். முக்கியமான ஒரு சுன்னத்தான ஒரு தொழுகை. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஃபர்தான 5 நேர தொழுகைக்கு பின்னால் ஆக சிறந்த தொழுகை எது என்று கேட்கப்பட்ட நேரத்தில் சொன்னார்கள், கியாமுல் லைல், இரவிலே தொழுகிற அந்த தொழுகை. சரி, கியாமுல் லைல் என்றா என்ன? அது மேக்சிமம் அல்லது மினிமம் எத்தனை ரக்காத்துகள் தொழலாம், எந்த நேரத்தில் அதை தொழுகிறது சிறந்தது, அது எப்படி தொழ வேண்டும், இந்த மாதிரியான சில விடயங்களை நான் கட்டாயம் தெரிந்து வைக்க வேண்டும். இந்த கியாமுல் லைல்ன்றது நோம்புல மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் அல்லாத காலங்களில் ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகின்ற ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த தொழுகையை தொழுது வருவார். தஹஜ்ஜுடைய தொழுகை கியாமுல் லைல், வஹுவ மா யுஸம்மா பித்தஹஜ்ஜுத். பொதுவாக கியாமுல் லைல் என்றால் தஹஜ்ஜுத் தொழுகைதான். அது தூங்கியதற்கு பிறகு எழுந்து தொழப்பட வேண்டிய ஒரு தொழுகை. தஹஜ்ஜுதுன்றது தூக்கத்துக்கு சொல்றது. அல் ஹுஜூத் அன்னௌம் ஐ தர்க்குன்னௌம், தூக்கத்தை விட்டு தூங்கி தூக்கத்திலிருந்து எழுந்து தொழுகிற ஒரு தொழுகை. குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக், இரவுல நீங்கள் மேலதிகமாக, அதாவது 5 நேர ஃபர்தான தொழுகை போக மேலதிகமாக தஹஜ்ஜுதுடைய தொழுகையை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அப்ப தஹஜ்ஜுத் என்று வருகின்ற பொழுது அது தூக்கத்தை விடுவதற்கு சொல்லுவது, தூக்கத்திலிருந்து எழுந்து தொழ வேண்டிய தொழுகை. ஐ கும் ஃபஸல்லி வக்ரஇல் குர்ஆன், தூங்கி எழுந்து தொழுது குர்ஆனை அதிலே ஓதுங்கள் என்ற அந்த கருத்துப்பட பொதுவாக அந்த இரவுல தூங்கி, அதுலேயும் இரவை மூணா பிரிச்சால் அதுல மூணாவது பகுதி இருக்குதே, கடைசி பகுதி, அதுல இந்த தொழுகையை தொழுகிறது ஆக ஏற்றமானது. ஒன்று தஹஜ்ஜுடைய நீயத்து அல்லது கியாமுல் லைலுடைய நீயத்து, இதை வச்சு நாங்க இந்த தொழுகையை தொழ வேண்டும். பொதுவாக இந்த தொழுகையை, பொதுவாக இரவுல எந்த தொழுகை தொழுகிறதாக இருந்தாலும் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாகத்தான் அதை தொழ வேண்டும்.
இப்ப குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி தொழக்கூடியவர்களை நிறைய இடங்களில் புகழ்ந்து பேசுகிறார். வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அந்த நல்லடியார்கள் இரவிலே சுஜூது செய்பவர்களாக, நின்று வணங்கியவர்களாக தன்னுடைய ரப்பை அவர்கள் வணங்கி வழிபடுவார்கள். அந்த இரவை கழிப்பார். தொழுகையிலும் சுஜூதிலும் கியாமிலும் அவர்கள் இரவை கழிப்பார்கள். ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி, படுக்கைகளை விட்டும் அவர்களுடைய விழாப்புறங்கள் தூரமாகிவிடும். சாய மாட்டாங்க, படுக்க மாட்டாங்க அதிகமான நேரம். யதுஊன ரப்பஹும் ஹௌஃபா, இரவுல எழும்பி தொழுது தொழுது பயத்தினால அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள். அதே நேரம் நரகத்தை விட்டும் பயந்தவர்களாகவும் சுவர்க்கத்தின் மீது ஆசை வைத்தவர்களாகவும் அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த இரவுகளை கழிப்பார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு கொடுத்த ரிஸ்கிலிருந்து நல்ல விடயங்களில், நல்ல அல்லாஹுடைய பாதையில், நல்ல வழிகளில் அவர்கள் செலவும் செய்வார்கள். இதெல்லாம் சொர்க்கவாசிகளை பத்தி அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்ற நேரம், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வஉயூன், தக்வாதாரிகள் நீரூற்று கண்களிலும் சுவனலோகத்திலும் அவர்கள் வீற்றிருப்பார்கள். ஆஹிதீனமா ஆத்தாஹும் ரப்புஹும், அவர்களுடைய ரப்பு அவர்களுக்கு கொடுத்ததை அவர்கள் பொருந்திக் கொள்வார்கள். இன்னஹும் கானூ கபுலதாலிக முஹ்சினீன், இதற்கு முன்னால் உலகத்தில் வாழுகின்ற பொழுதும் அவர்கள் நல்ல செயல்களையே செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இவர்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார். கானூ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், இரவிலே குறைவாகவே தூங்குவார், இரவுல குறைவாகவே தூங்குவார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரம் வந்துவிட்டால், அதுதான் இரவு மூணா பிரிச்சா கடைசி பகுதி, அந்த சஹர் செய்றோம் என அந்த நேரம் வந்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே தான் செய்த பாவங்களுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். வஃபி அம்வாலிஹிம் ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், தான் சம்பாதித்த பணங்களில் கேட்பவர்கள், யாசகமாக கேட்பவர்களுக்கும் அவர்கள் கொடுப்பார்கள். கேட்க வெட்கப்படக்கூடியவர்கள், தேவைகளை வைத்துக் கொண்டு கேட்காமல் இருப்பவர்களையும் தேடி தேடி அவர்கள் கொடுத்துதவுவார்கள். இவர்கள் சுவர்க்கலோகத்திலே நிம்மதியாக வீற்றிருப்பார்கள் என்ற கருத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது போன்ற நிறைய வசனங்கள்ல இந்த விஷயங்களை பத்தி பேசுகிறார். இப்ப இந்த தலைப்புல கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக் அஸா ஐயபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா, அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை மேலதிகமாக நீங்கள் இரவில் தொழுது கொள்ளுங்கள். அது தொழுவதின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்ற வெகுமதி என்ன தெரியுமா? அஸா ஐயபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா, நிச்சயமாக கியாமத்து நாளையில அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் மகாம் அல் மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய அந்த விசேஷமான அந்தஸ்தை உங்களுக்கு தருவான், அந்த இடத்திலே அல்லாஹ் உங்களை எழுப்புவான் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக சொல்லுகிறார். இதற்கு முன்னால் உள்ள வசனம் வகுர்ஆனல் ஃபஜ்ர் அகிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸி இலா கஸகில் லைல் வகுர்ஆனல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. அந்த ஃபஜ்ருடைய நேரத்துல நீங்க குர்ஆன் ஓதுங்க, நீங்க ஓதுகின்ற அந்த குர்ஆனை மலக்குமார்கள் பார்த்து அதற்கு சாட்சி சொல்லுவார்கள், மலக்குமார்கள் அதை உற்று நோக்குவார்கள் என்று குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தஹஜ்ஜுதுல செய்யப்பட வேண்டிய ரெண்டு அமல்களை ஞாபகப்படுத்துகிறார். ஒன்று குர்ஆன் ஓதுறது, ரெண்டாவது தஹஜ்ஜுத் தொழுகிறது. அடுத்த ஆயத்துல வந்துருச்சு, அதுக்கு பின்னால் இஸ்திக்ஃபார் செய்யறது. இந்த விசேஷமான அமல்களை செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெகுமதி என்னண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய மகாமி மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய அந்த அந்தஸ்து, அந்த புனிதமான கண்ணியப்படுத்தப்படக்கூடிய இடம் அவர்களுக்கு கிடைக்கும். தஃசீருடைய உலமாக்கள் எழுதுறாங்க, இது தூங்கி எழும்பி தொழுகிற தொழுகை தானே. ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் அன்றாடம் தூங்கி எழுந்து இந்த நல்ல விஷயங்களை இவர் செய்கின்ற காரணத்தினால மௌத்துக்கு பின்னால எழுப்பாட்டப்படுகின்ற அந்த கட்டத்தை, உலகத்துல தூங்கி எழும்புகின்ற அந்த கியாமை யாரெல்லாம் சிறப்பாக்கி வைக்கிறார்கள் இந்த தொழுகையால, குர்ஆன் திலாவத்தினால, இஸ்திக்ஃபாரால, இந்த அமலால சிறப்பாக்கினால் இவர் மௌத்தானதற்கு பின்னால எழும்புற நேரம் இவர் அல்லாஹ் சிறப்பாக்குவார். ஏன்னா இவர் அல்லாஹ் கண்ணியப்படுத்திக்கிறாரு இந்த மாதிரியான அமல்களின் மூலமாக. எங்களுக்கு தெரியும், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாங்கு சொல்லப்பட்டதற்கு பின்னால் ஓதுற துஆ சொல்லி தந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி சய்யிதனா முஹம்மதனில் வஸீலா, ஆத்தி சய்யிதனா முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீலா. இதை துஆ ஓதுறோம் தானே, அது என்ன சொல்றேன்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க எல்லாம் எனக்காக கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கியாமத்துல இருக்கிற அந்த வசீலா என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பதவி அது எனக்கு கிடைக்கணும். எல்லா நபிமாரும் அதற்காக போட்டி போடுறாங்க, ஆனா அது எனக்கு கிடைக்கணும் என்று நீங்க துஆ செய்ய, நபிக்குத்தான் அல்லாஹ் கொடுப்பார், அதுல சந்தேகம் இல்லை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை எங்களுக்கு கேட்க சொல்லிக்கிறாங்க. நாங்க ஒவ்வொரு பாங்குக்கு பிறகும் கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான்டா, நீங்க எந்த அந்தஸ்தை கேட்கிறீங்களோ கியாமத்துல அது வசீலா என்ற பேர்ல வரும். லிவா உல் ஹம்து என்ற கொடி ஒரு விசேஷமான ஒரு அந்தஸ்து, அதுவும் கிடைக்கும். மகாமே மஹமூத் என்று சொல்லக்கூடியவரிடம் அதுவும் கிடைக்கும். நீங்க செய்ய வேண்டியது அதிகாலையில எழும்பி, இரவுடைய கடைசி பகுதியில எழும்பி தஹஜ்ஜுத் தொழுங்க, குர்ஆன் ஓதுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. உலகத்துல நீங்க தூங்கி எழும்புற அந்த இரவை நீங்க இத மாதிரி சிறப்பாக்கினால் மௌத்துக்கு பின்னால நீங்க எழும்புகின்ற பொழுது நீங்க விரும்புகின்ற அந்த சிறப்பை நான் உங்களுக்கு தருவேன் என்று நபியை பார்த்து அல்லாஹ் சொன்னாலும் இது எல்லா உம்மத்தினர்களுக்கும் இது சார். அதனால தஹஜ்ஜுத் தொழுகை வாழ்க்கையில தொடர்ந்து நாங்க தொழுகிறதுக்கு கட்டாயம் அதை கடைபிடிக்கணும். ஆக கூட வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 ரக்காத்துகள் தொழுவார்கள். அதுல 8 ரக்காத்துகள் தஹஜ்ஜுதாகவும் 3 ரக்காத்துகள் வித்திராகவும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கக்கூடிய பழக்கத்தில் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். நாங்க எட்டெல்லாம் தொழ தேவையில்லை, குறைந்த பட்சம் ஒரு 2 ரக்காத்தாவது ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னால ஒரு 2 ரக்கா தொழுகிறதுக்காவது நாங்க நேரம் வச்சு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கணும். அந்த நேரத்தில் அல்லாஹ் அடிவானத்திற்கு வருகிறார். 3 வகையான அறைகூவல்களை அல்லாஹ் விடுக்கிறார். என்னிடத்துல துஆ கேட்பவங்க இருக்கிறீங்களா? உங்களோட துஆவை கபூலாக்குறேன். உங்களுக்கு என்னமா தேவைகள் இருக்குதா? அந்த தேவையை நான் நிறைவேற்றி தருகிறேன். பாவம் செய்தவர் மன்னிப்பு கேட்கிறீங்களா? நீங்க உங்களோட பாவ மன்னிப்பை நான் ஏற்று உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன். யார் இருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடிவானில் வந்து மக்களை அறைகூவி அழைக்கிறான் என்ற விடயத்தை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இரவுல ஒரு நேரம் இருக்கிறது, மனிதன் அந்த நேரத்துல கேட்கிற துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் விடுவதில்லை என்றும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால தஹஜ்ஜுதுக்கு நேர காலத்தோடு எழும்புறது, அந்த காலை பொழுதுல காத்து படுறதுக்குதே எத்தனையோ நோய்களுக்கு அதுல மருந்து, அது விஞ்ஞான பூர்வமாக அது நிறுவப்பட்டிருக்கிறது. அதுல அந்த சப்ஜெக்ட்ல எழுதுறவங்க எழுதுறாங்க, அந்த காலையில 3 மணிக்கும் 5 மணிக்கும் இடையில உள்ள அந்த காத்திக்குதே ஆக விசேஷமானது. எந்த அளவுக்குண்டா பலவிதமான நோய் எதிர்ப்பு சக்திகள் அந்த காற்றை சுவாசிப்பதன் மூலம் ஏற்படுகிறது. அப்ப நாங்க எழும்பி வீட்டுடைய கதவை திறந்து வச்சு அல்லது ஜன்னல்களை திறந்து வச்சு அந்த நேரத்துல அந்த காலை பொழுது வைகறை காற்றோடு அந்த தொழுகிறதினால் எழுதுறாரு. நீங்க பாருங்க, இந்த ரோட்ல படுக்கிற பிச்சைக்காராக்களுக்கு எந்த நோயும் வராது. அவங்க மழையில நனைவாங்க, வெயில காய்வாங்க, தூசி, வாகன புகை, பனிமூட்டம் எல்லாமே இருக்கும். ஆனா அவர்கள் நிம்மதியாக வாழுவாங்க. ரோட்ல தான் படுப்பாங்க. எத்தனையோ பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க. அவர்களும் ஆரோக்கியம், பிள்ளையும் ஆரோக்கியம். பஞ்சனை மெத்தையில பல லட்ச ரூபாய் பல கோடி செலவுல வீடு கட்டி திருமணம் முடிச்சு குடும்பம் நடத்துவாங்க. பிள்ளைகள் கிடையாது, இருக்காம இருக்கும். வேற வேற சிக்கல்கள், பிரச்சனைகள், எல்லா வகையான நோய்கள். காரணம் என்னன்னா அந்த நேச்சுரல் காத்து, அதிலேயும் இந்த உம்மத்துடைய காலை பொழுது நல்லா பறக்க செய்திருக்கிறான் என்பதெல்லாம் ஹதீசுகள்ல வருகிறது. அந்த இரவுல நாங்க எழும்புறது, எழும்பி தொழுகிறது, பாங்கு சொல்ற அந்த டைம்ல நாங்க பள்ளி வாசலுக்கு நடந்து வாரதெல்லாம் இம்மை மறுமை இருலோகத்திற்கும் நிறைய பயன் இருக்கிறது, நிறைய லாபம் இருக்கிறது. எனவே இந்த இடத்துல கியாமுல் லைல் என்று வருகின்ற பொழுது தஹஜ்ஜுடைய தொழுகை ஆக விசேஷமானது. கியாமுல் லைல தூங்கி பிறகு எழும்பி தொழுகிற தொழுகிறதா.
அப்ப எனவே இந்த விஷயங்களை நாங்க மனசுல வச்சு தஹஜ்ஜுடைய தொழுகைகளை நாங்க விசேஷமா பேணுதலாக தொழுது வாரது. இது ஒரு வகையான சுன்னத்தான தொழுகை, இரவுல தொழக்கூடிய தொழுகை. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடிய பழக்கம் போன பாடத்துல ஆரம்பத்துல நான் சொன்னேன். அந்த தொடர்ச்சியா நான் தொழுவேன் என்பதில் உறுதியாக இருப்பவர் இந்த தஹஜ்ஜுதை முடிச்சிட்டு வித்திரு தொழுகிறது ஏற்றம். அல்லது தஹஜ்ஜுதுக்கு எனக்கு எலும்பி படுமா இல்லையா என்ற சந்தேகமா ஈக்குது என்றா அவர் தூங்க முன்னாலே இஷாவுடைய சுன்னத்திற்கு பின்னாலே அந்த வித்திர தொழுது கொள்வது பிரச்சனை இல்லை. எது எப்படியோ அந்த வித்திரையும் தொடர்ந்து நாங்க கட்டாயம் தொழுது வர வேண்டும். எனவே இந்த விஷயங்களை நாங்க மனசுல வச்சுக்கொள்ளும். இது ஒரு வகையான சுன்னத்தான தொழுகை. அடுத்தது சலாத்து துஹா, துஹாவுடைய தொழுகை. துஹாவுடைய தொழுகையும் நேரத்தோட வித்திருடைய தொழுகையில வந்த ஒரு ஹதீஸ் தான். அவுசானி ஹலீலி பிசலாசின், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னுடைய தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து வரைக்கும் விடாமல் கடைபிடிக்குமாறு மூன்று விஷயங்களை எனக்கு வசியத்தாக செய்தார்கள். அதுல ஒன்று, ஒவ்வொரு நாளும் போற 13, 14, 15 மாசம் 3 நாள் நோன்பு பிடிப்பது, துஹாவுடைய 2 ரக்கா தொழுது கொள்வது, நான் தூங்க முன்னால வித்திர தொழுது கொள்வது. ஒரு இரவையும் வித்திரில்லாமல் கழிக்க கூடாது என்பதை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த மூன்றுலையும் இந்த துஹாவுடைய தொழுகையும் உள்ளடங்கு, இந்த துஹாவுடைய தொழுகையும் உள்ளடங்குது. அப்ப இரவுல ஆக விசேஷமான தொழுகையாக எப்படி தஹஜ்ஜுத் இருக்கிறதோ சுன்னத்தான தொழுகைகள்ல, பகல்ல இருக்கிற தொழுகைகள்ல துஹாவுடைய தொழுகை ஆக முக்கியமானது. மனித உடம்புக்குள்ள 300 சொச்சம் மூட்டுக்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூட்டுக்கும் ஒவ்வொரு மனிதனும் சதக்கா கொடுக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்துல சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஒவ்வொரு நாளும் 300 சொச்சம் மூட்டுக்கும் சதக்கா எப்படி கொடுக்கிறது யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, துஹாவுடைய 2 ரக்கா தொழுதா அந்த சதக்காவை கொடுத்தவர்களுடைய பட்டியல்ல நீங்க சேர்க்கப்படுவீர்கள். ரெண்டே ரெண்டு ரக்கா குறைந்தபட்சம் 2, நடுநிலைமை 4, கூடியது 8. சில ரிவாயத்துல 12 என்று வருகிறது. அந்த ஹதீஸ்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. புகாரியில வரக்கூடிய உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா ஃபத்ஹ் மக்காவுல வச்சு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய மேற்புறத்தில் இருந்து குளிச்சிட்டு வந்து அப்படியே அவர்கள் உடுப்பு மாத்திர நேரம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு புடவையை பிடிச்சி திரையாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடுப்பு மாத்திட்டு வந்து துஹாவுடைய தொழுகையை 8 ரக்காத்துகளாக தொழுதார்கள் என்பதை உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க. எனவே அதிகமாக 8 ரக்காத், அபூதாவூதில் ஒரு ரிவாயத் வருது 12 ரக்காத்துகளும் தொழலாம் என்று பைஹக்கியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் சரியான ஆதாரப்பூர்வமானது 8 ரக்காத்துகள் ஆக கூட துஹாவுடைய தொழுகை குறைந்தபட்சம் ஒரு 2 ரக்காத்தாவது. அஹப்புல் அமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. ஹதீஸ்ல வருகிறது, ஒரு மனிதன் 8 தொழுணும் என்று தொழுகிறார், ஒரு நாள் தொழுகிறார், 2 நாள் தொழுகிறார், 3 நாள் தொழுகிறார், ஒரு மாசம் தொழுகிறார், அது பிறகு சதைவாகிறார், அதோட இப்படி விட்டுடுறார். இதை விட 2 ரக்காத்தான் தொழுகிறார், கண்டினியூவா தொழுகிறார், தொடர்ந்து தொழுகிறார் என்றால் இதுதான் அல்லாஹுக்கு ஆக விசேஷமானது. எனவே இந்த சில சில அமல்களை வந்து நாங்க ஒரு நாளும் லேசா கருதிடக்கூடாது. இந்த துஹாவுடைய தொழுகை தொழுகிறதுனால உடல்ல இருக்கிற ஆரோக்கியத்திற்கு, இந்த மூட்டுகளை வளைக்கிறது, இதாக்குறது, பிடிக்கிறது எல்லாம் வந்து அல்லாஹ் தந்த நியமத்திற்கு நன்றி உள்ளவர்களாக நாங்கள் கணிக்கப்படுவோம். எனவே இந்த துஹாவுடைய தொழுகையை நாம் ஒரு நாளும் விட்டுவிடாமல் தொழ வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஹாவுடைய தொழுகையை தொழும் பொழுதும் வயுஸல்லிமு மின் குல்லி ரக்காத்தேன், ரெண்டு ரெண்டு ரக்காத்துகள்ல சலாம் கொடுத்து கொடுத்து தான் தொழுவார்கள். தொழுகிறதுக்காக சிறந்த நேரம் எது என்று வந்தால், தொழுகிறதுக்கு ஆக சிறந்த நேரம் எது என்று பார்க்கிற நேரத்துல, அதாவது ஹதீஸ்ல வருகிறது, மதீனா அல்லது மக்கா அந்த காலத்துல சூரியன் உதிச்சு வெளிச்சம் வரும். சூரியன் உதிச்சு அப்படி வெளிச்சம் வந்தா அங்க இருக்கின்ற பாலைவன கற்கள் வந்து அந்த சூடாகும். கற்கள் சூடாகினா ஒட்டக குட்டிகள் அதுல படுக்கல. அது வரைக்கும் படுத்துக்கொண்டு இந்த ஒட்டக குட்டி எல்லாம் மலமலன்னு என்ன செய்ய பார்க்கும், எலும்ப பார்க்கும். அதுக்கு முந்தி படுத்தது திரும்ப வந்து படுக்கையினால் அளவுக்கு உஷ்ணம். இந்த பகலை வந்து சூரியன் உதிச்ச உடனே தொழாம, சூரியன் உதிச்ச 20 நிமிஷத்துல நாங்க இஷ்ராக் தொழுகிறோமே, அப்படி ஒரு அமைப்புல தொலை ஹராமான நேரம், அது தாண்டினதோட தொழாம கொஞ்சம் வெயில் அடிச்சு ஒரு 8, 8:30 அந்த மாதிரி துஹாவுடைய அந்த தொழுகை வந்து ஜவால் சூரியன் நடு உச்சிக்கு வர முன்னால வரைக்கும் என்ன செய்யலாம், எங்களுக்கு தொழலாம். இருந்த போதிலும் கொஞ்சம் வெயில் உரமாகிற அந்த நேரத்தை பார்த்து நாங்க அந்த துஹாவுடைய தொழுகையை தொழுது கொள்றது ஆக விசேஷமானது. அது வந்து சூரியன் உதிச்சி அந்த ஒரு ஈட்டி பிரமாணம் அந்த சூரியன் வார அந்த அந்த சூரிய உதயத்திலிருந்து பார்க்கிறோம், 20 நிமிஷம் விட்டு நாங்க தொழுகிற மாதிரி ஆரம்பிச்சாலும் கூட ஒரு 8 மணி, 8:30, 9 மணி, 10 மணி, 11 மணி, 11:30, 11:45 வரைக்கும் என்ன செய்யலாம். இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு ஆகினாலும் கூட மேக்சிமம் நாங்கள் ஒரு டைம் ஒன்றை வச்சுக்கொள்றது ஒரு 11:45 உள்ள நாங்கள் துஹருடைய நேரம் ஜவாலுக்கு நடு உச்சிக்கு சூரியன் வருவதற்கு முன்னால் அதை செஞ்சு கொள்ளணும். இந்த மாதிரியான ஒரு நேரத்துல நாங்க பொதுவாக கடைக்கு தொழிலுக்கு போகக்கூடியவர்கள் நேர காலத்தோட போக போறோம். ஒரு 7:30 8 மணிக்கு வீட்டிலேருந்து போக போறோமா, அப்படி போறேன்னா நாங்கள் 7 வீட்டிலேயே தொழுதுட்டு போகேன். அது ஒரு 7:30 8 மணின்றதும் பிரச்சனை இல்லை, அது வெயில் நல்லா கொஞ்சம் அடிக்கிற டைம் ஆகி வந்துடும். சில நேரம் சுபகோடே போறாக்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, சில பேரை நான் பார்த்திருக்கிறேன், சில ஸ்கூல் பிள்ளைகள் கூட காலையில வரக்குள்ள பஸ்ல இறங்கி இங்க பள்ளிவாசலுக்கு வந்து துஹாவை தொழுதுட்டு போவாங்க.
சில வாகன சேவிஸ் போடுகின்ற சில இடங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன். அதுல வாரவர் அந்த சூப்பர்வைஸ் பண்ற மாதிரி இருப்பார், அந்த வேலைகளும் செய்யறவர் தான். அவர் தடபடன்னு வந்து துஹாவை தொழுதுட்டு தான் மாஷா அல்லாஹ் அவங்களோட வேலைகளை ஆரம்பிப்பான். சாதாரண சின்ன சின்ன கூலி தொழிலாளிகள் கூட இந்த தொழுகையில கவனம் எடுக்கிறார். இந்த துஹாவுடைய தொழுகையில ரிஸ்குடைய பரக்கத்தை, துஹாவுடைய தொழுகையில ரிஸ்குடைய பரக்கத்தை என்றால் பகல் ஆரம்பிக்கிறார் தொழுகை. அவர் பகல் பொழுத சூரியன் உதிச்சத்துக்கு பின்னால் அவர் தொழுகையை கொண்டு அந்த பகலை ஆரம்பிக்கிறார் என்றால் உண்மையில அது மிகப்பெரிய ஒரு பரக்கத்தா தான் இருக்கு. எந்த அளவுக்கு என்றா, ஒருத்தர் சுஜூதில் இருக்க போக்குள்ள சப்தமிட்டாராம், எல்லோரும் ஓடி வந்து பார்த்தாங்க. அவர் என்னத்தை சப்தமிட்டிருக்கிறார் என்றா அவர் சொல்றார், இல்ல சுஜூது போகணும்னு எனக்கு நினைவு வந்துச்சு. அன ரப்புக்குமுல் ஆலான்னு சொன்னவன் ஃபிரௌன், தப்சீருடைய பாடத்துல பார்த்தோம், பெருமை அடிச்சான். அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் இந்த உலகத்துல ஆகப்பெரிய ரப்பு. அந்த ஃபிரௌனை நல்வழிப்படுத்துறதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அனுப்பினார். அவன்கிட்ட போங்க, அவன்கிட்ட பேசி என்ன பத்தி பேசுங்க, ஹிதாயத் அவனுக்கு மனம் திறந்து கேட்டாண்டா அவன் ஹிதாயத்து கிடைக்கும், அவனுக்கு என்ன பயப்படுவான், அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்ற அந்த நிலைப்பாட்டுல சொல்ற நேரம் ஃபகூலா லஹு கௌலன் லையினா, கௌலன் லையினான்னு வார குர்ஆன். அதாவது மூசா ஹாரூன் அலைஹிம ஸலாத்து வஸலாம் ரெண்டு பேரையும் அனுப்புற நேரம் பெரிய அத்தாட்சி அற்புதங்களை கொடுத்து தானே அல்லாஹ் அனுப்பினான். அதுக்குன்னு சொல்லி நீங்க பெரிய கட்ஸா பேசாம அவனோட போயிட்டு சொஃப்டா ஃபகூலா லஹு கௌலன் லையினன், இரக்கமாக மிருதுவாக சொஃப்டாக நல்ல பண்பான வார்த்தைகளால நீங்க அவனுக்கு பேசுங்க என்று சொல்லி அந்த அனரப்புக்குமுல் ஆலா என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனோட இவ்வளவு இரக்கமாக நடக்கிற ரப்பே சுபஹான ரப்பியல் ஆலா, நான் என்ன சொல்றேன்னா அனரப்புக்குமுல் ஆலா சொல்லல, நீதான் என்னை படைத்த உயர்ந்த ரப்புன்னு நான் சொல்றேன், என்னோட நீ எவ்வளவு இரக்கமாய் விலகுத சொல்றது. அனரப்புக்குமுல் ஆலான்னு சொன்ன அந்த ஃபிரௌனோட நீ இவ்வளவு இரக்கமாக நடந்து கொண்டாய் என்றால் நீதான் என்னுடைய ரப்புன்னு சொல்ற, என்னோட நீ எவ்வளவு இரக்கமாக நடந்து கொள்வாய். எனவே அந்த ஞாபகம் வந்தனாலதான் எனக்கு என்ன அறியாமலே அல்லாஹ்வை சப்தமிட்டு திக்ரு செய்யப்பட்டுச்சு என்றதை அவர் சொல்றார். அதனால தொழுக, சுஜூது, இஸ்திகஃபாரு என்றதெல்லாம் வந்து அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய செயல்கள். எனவே துஹாவுடைய அந்த தொழுகையை கூட நாங்கள் வளமையாக எங்களோட வாழ்க்கையில பேணி கடைபிடித்து தொழுது வர வேண்டிய ஒரு முக்கியமான சுன்னத். எனவே இது போன்ற சுன்னத்துகள் இன்னும் இருக்குது. அங்கே நிறைய சுன்னத்துகள் இஸ்திகாராவுடைய தொழுகை இருக்குது, அதுவும் ஒரு முக்கியமான ஒரு தொழுகை தான். எப்ப எப்ப தொழணும், எந்த மாதிரி கட்டங்கள்ல தொழணும், அந்த தொழுகையில என்ன ஓதணும், அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பத்தி நிறைய சொல்லி தந்திருக்கிறாங்க. எனவே இது போன்று இன்னும் உள்ள விடயங்கள் அடுத்தடுத்த பாடங்கள்ல வரும் இன்ஷா அல்லாஹ். எனவே படிக்கக்கூடிய விஷயத்தை காதால கேட்டு மறந்து விடாமல் அதை வாழ்க்கையில் மௌத்து வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய உறுதியான நீயத்தை வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமல்களை செய்யக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானா.